Hi to all, என் பேர் கே சுனில்குமார். நான் வந்து எஸ்என்எஸ் காலேஜ்லேருந்து நான் வந்திருக்கேன். நான் வந்து இங்கே சேலம் சர்வே குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் internship க்காக நான் வந்திருக்கேன் ஒரு ஃபிஃப்டீன் டேஸு. நாங்கள் வந்து இது சர்வே இன்ஸ்டிடியூஷன் தான் நினச்சோம். ஆனால் இங்கே வந்து ட்ரோனும் கற்றுத்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து காலேஜில் ப்ராப்பராக எம்ஓஇலாம் போட்டு நாங்கள் வந்து இங்கே ட்ரோனை பற்றி கற்றுக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அவங்க பெஸ்ட்டாக கற்று தந்திருக்காங்க. ட்ரோனை பற்றியெல்லாம் ப்ராப்ளரு, அதுக்கப்புறம் இம்பெல்லர், அதுக்கப்புறம் அதோட கேமராஸ் எல்லாமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதோட வின்ஸு, டோட்டல் ரேட் என்ன, அது எல்லாமே ஓப்பனாகவே சொல்லி கொடுத்தாங்க. ஸோ பெஸ்ட்டாகவே இருந்துச்சு. எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணலாம் இந்த கம்பெனியை. internship க்கு இது ஒர்த்து தான். அவங்க அவ்வளோக்கா காஸ்ட்டும் அவங்க எதிர்பார்க்கல. ஆனால் நல்லாவே சொல்லி தந்திருக்காங்க. சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே கரெக்டாக பிரிண்ட் பண்ணி எல்லாமே தந்திருக்காங்க. ஸோ பெஸ்ட்டான கம்பெனி தான். அதுவும் இல்லாமல் ட்ரோனில் வந்து ஆப்ரேட் பண்ண விட மாட்டாங்க சில கம்பெனியில். ஆனால் இந்த கம்பெனியில் வந்து டூ டேஸ்க்கு மேலேயே வந்துட்டு அவங்க எல்லாமே ப்ராப்பரான லைசன்ஸ் வச்சு எல்லாமே கரெக்டாக பண்ணி தந்திருக்காங்க. ஸோ பெஸ்ட்டாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரோனை பற்றி இன்னுமே நிறையா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் பற்றி, அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு ஒரு வீடியோலாம் காமிச்சாங்க. ஃப்யூச்சரில் வந்து ரெண்டு பேரும் அந்த ட்ரோனில் வச்சு போகிற மாதிரி அந்த இதெல்லாம் வந்து நிறையாவே சொன்னாங்க. ஃப்யூச்சரில் இது எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது எல்லாமே சொன்னாங்க. ஸோ பெஸ்ட்டாகவே இருக்குது. Thank you.